Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். செம்மையான இருதயமுள்ளவர்கள் யாவரும் மேன்மைபாராட்டுவார்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். மேன்மை பாராட்ட வேண்டும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் பல மனிதர்களை மேன்மை பாராட்டுவார்கள். இன்னும் பிடித்தவர்களை, நண்பர்களை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் காணப்படுவார்கள். இதன் நிமித்தமாய் ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி யோசிப்பவர்களும் அநேகர். ஆனால் தேவனாகிய கர்த்தரோ தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே காணப்படுகிறார். இந்த நாளிலே அவரை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே உலக பிரகாரமாய் மனிதர்களை மேன்மை பாராட்டுகிற நாம் அது நிமித்தமாய் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனை மேன்மை பாராட்டும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வை தருகிற தேவனாக, எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே எவைகளை எல்லாம் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய நாமத்தை மேன்மை பாராட்ட வேண்டும் என்பதாக. இங்கே வேதம் அழகாய் சொல்லுகிறது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாங்களோ தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்பதாக. இந்த நாளிலே உலகத்தை மேன்மை பாராட்டாதபடிக்கு தேவனுடைய நாமத்தை மாத்திரம் மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்னும் வேதத்திலே வாசிக்கும் போது சங்கீதம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்பதாக. இந்த நாளிலே நாம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால், தேவனுடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருடைய நாமத்தை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் கர்த்தருடைய நாமத்தை மேன்மை பாராட்டுவதில்லை. கர்த்தருடைய நாமத்தை அசட்டை பண்ணுகிறவர்களாக, வீணிலே வழங்குகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு தேவனுடைய நாமத்தை உண்மையாய் மேன்மை பாராட்டும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியங்களை செய்கிறவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே முதலாவதாக எதை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும் என்றால் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன், உம்முடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுவேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும் என்றால் அவருடைய நீதியை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் தேவனுடைய வேதத்தை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய வேதத்தை நித்தமும் தேடுகிறவர்களாக, தேவனுடைய வார்த்தையை நித்தமும் வாசிப்பவர்களாக, அதை மேன்மை பாராட்டுகிறவர்களாகவே இருக்க வேண்டும். இந்த நாளிலே பல நேரங்கள் வேதத்தை நாம் தொடுவதில்லை. வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஆலயத்திற்கு மாத்திரம் அதை எடுத்துச் செல்பவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் வேதத்தை ஏந்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். வேதத்தை வாசித்து அதன்படி நடப்பவர்களாய் இருக்க வேண்டும். வேதத்தை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, உம்முடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுவேன் என்பதாக. இந்த காலவெளியிலே நாமும் தேவனுடைய நீதியை மேன்மை பாராட்டும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை தருகிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக எதை நாம் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன்.
இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக தேவனுடைய சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பல நேரங்களிலே பல காரியங்களை மேன்மைப்படுத்துகிற நாம் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பாடுபட்டவராக, இரத்தத்தை சிந்தினவராக, நம்மை மீட்டெடுத்த தேவனாக, உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாக காணப்படுகிறார். அந்த சிலுவையின் மேன்மையை குறித்து எப்பொழுதும் மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தேவனை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையின் மூலமாக மேன்மை பாராட்டும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாய் கடந்து வருவார். எதை மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது முதலாவதாக கர்த்தருடைய நாமத்தை மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக கர்த்தருடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக கர்த்தருடைய சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை நாம் செய்யும் போது நிச்சயமாய் இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மையே மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய நாமத்தை மேன்மை பாராட்டுகிறவர்களாக, உம்முடைய நீதியை மேன்மை பாராட்டுகிறவர்களாக, சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாக காணப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே தேவனுடைய நாமத்தையே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நீங்கள் இருக்கும்போது உங்களை உயர்த்துகிற தேவனாய், உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.